நான் தனியாக வசித்து வந்தேன். ஒரு முறை நான் கம்பெனிக்கு செல்ல தாமதமாகிவிட்டது. அதனால் வேகமாக படிக்கட்டுகளில் இறங்கிக் கொண்டிருந்தேன். கடைசி இரண்டோ மூன்று படிகள் இறங்க வேண்டியிருந்தது. அப்போது என் கால் வழுக்கி நான் வேகமாக கீழே விழுந்தேன். என்னால் எழுந்திருக்க முடியவில்லை. அப்போது ஒரு இளைஞன் என் பக்கம் ஓடி வந்தான். அவன் எனக்கு ஆதரவு கொடுத்தான். என்னை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றான். பின்னர் மீண்டும் வீட்டிற்கு அழைத்து வந்தான். அந்த நேரத்தில் வீட்டில் நாங்கள் இருவர் மட்டுமே இருந்தோம். அவன் என் கூட. என் பெயர் சுதா. எனக்கு முப்பத்தி ஒரு வயது. தற்போது நான் ஒரு வாடகை அறையில் இரண்டாவது மாடியில் வசித்து வருகிறேன். என் வீட்டிற்கு எதிரே ஒரு பால்கனி உள்ளது. நான் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன். அந்த கம்பெனி சாக்லேட் தயாரிக்கிறது. ஞாயிற்றுக்கிழமைகளில் கம்பெனிக்கு விடுமுறை. அதனால் நான் அன்று ஓய்வெடுத்து கொண்டிருந்தேன். அன்று காலை நான் கொஞ்சம் தாமதமாக எழுந்தேன். குளித்து சமைத்து துணிகளை துவைத்தேன். பிறகு அந்த துணிகளை எடுத்து பால்கனியில் காய போட சென்றேன். திடீரென்று என் பார்வை எதிரில் உள்ள பால்கனி மீது விழுந்தது. எதிரில் உள்ள பால்கனியில் ஒரு இளைஞன் எனக்கு தெரிந்தான். அவன் என்னை விட ஐந்து வயது பெரியவனாக இருந்திருக்கலாம், அல்லது என் வயதுடையவனாக இருந்திருக்கலாம். பார்ப்பதற்கு மிகவும் அழகானவனாக இருந்தான். ஆனால் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது என்னவென்றால், அவன் பால்கனியில் துணிகளை காய போட்டு கொண்டிருந்தான். எங்கள் ஊரில் பொதுவாக பெண்கள் தான் துணிகளை காய வைப்பார்கள். ஆனால் முதல் முறையாக ஒரு ஆண் இதை செய்வதை நான் பார்த்தேன். அதற்கு முன்பு சில நாட்களாக எதிரில் இருந்த வீடு காலியாகவே இருந்தது. அங்கு யாரும் வசிப்பதில்லை. நான் துணிகளை காய வைத்துக் கொண்டிருந்த போது மீண்டும் மீண்டும் அவனை பார்த்து கொண்டிருந்தேன். அவனுடைய பார்வை என் மீது பட்டது. அவன் என்னை பார்த்தான். நானும் அவனையே பார்த்து கொண்டிருந்தேன். என் கண்கள் அவனுடன் சந்தித்தன. நான் சற்று வெட்கப்பட்டேன். பிறகு நான் பார்வையை திருப்பி துணிகளை சரியாக போட ஆரம்பித்தேன். ஆனால் அந்த இளைஞன் இன்னும் என்னையே பார்த்து கொண்டிருந்தான். நான் விரைவாக துணிகளை காய போட்டுவிட்டு என் அறைக்கு திரும்பி வந்தேன். அவனுடைய சமையலறை என் அறைக்கு அருகில் இருந்தது. சிறிது நேரம் கழித்து நான் ஜன்னல் வழியாக பார்த்தபோது அவன் சமையல் அறையில் ஏதோ சமைத்து கொண்டிருந்தான். ஒருவேளை அவன் தனியாக தான் வசிக்கிறான் என்று என் மனதில் தோன்றியது. ஆனால் இவ்வளவு அழகான ஒரு வயதுடைய ஒரு இளைஞன் ஏன் தனியாக வசிக்க வேண்டும்? இந்த எண்ணம் மீண்டும் மீண்டும் என் மனதில் வந்து கொண்டிருந்தது. பிறகு நான் மீண்டும் என் வேலைகளில் ஈடுபட்டேன். உணவு சமைத்து சிறிது நேரம் ஓய்வெடுத்தேன். இப்படியே சில நாட்கள் கடந்தன. ஒவ்வொரு நாளும் அந்த இளைஞன் அவன் வீட்டில் ஏதோ ஒன்று செய்து கொண்டிருப்பதை கண்டேன். சில சமயங்களில் துணிகள் காய வைப்பது, சில சமயங்களில் உடற்பயிற்சி செய்வது, சில சமயங்களில் சமைப்பது என என் வாழ்க்கை இப்போதைக்கு நன்றாக தான் போய்கொண்டிருந்தது.
எனக்கு கம்பெனியில் நல்ல சம்பளம் கிடைத்து கொண்டிருந்தது. ஆனால் இருந்த போதிலும் நான் மனதளவில் மிகவும் துக்கமாக இருந்தேன். ஏனென்றால் நான் தனியாக இருந்தேன். என் கணவர் இறந்து விட்டதால் நான் தனியாகிவிட்டேன். எனக்கு குழந்தைகள் இல்லை. ஆனால் நான் பெற்றோரின் ஆதரவில் வாழ விரும்பவில்லை. அதனால் நான் சுதந்திரமாக வாழ்ந்து வந்தேன். என் பெற்றோர் அருகிலேயே வசித்து வந்தனர். நான் எப்போதாவது அவர்களை சென்று சந்திப்பேன். ஒருமுறை நான் படிகளில் இறங்கி கொண்டிருந்தேன். கம்பெனிக்கு செல்ல எனக்கு தாமதமாகி கொண்டிருந்தது. அதனால் நான் அவசரமாக நடந்தேன். கடைசி இரண்டு மூன்று படிகள் இறங்க வேண்டியிருந்தது. அப்போது நான் படிகளிலிருந்து வழுக்கி கீழே விழுந்து விட்டேன். என் காலில் சுளுக்கு ஏற்பட்டது. நான் சத்தமாக கத்தினேன். என்னால் எழுந்து நிற்க மிகவும் கஷ்டமாக இருந்தது. என் சத்தம் கேட்டு ஒருவர் ஓடி வந்தார். அவர் எனக்கு ஆதரவு கொடுத்தார். ஒரு காலை தரையில் ஊன்றுவதற்கு கூட எனக்கு மிகவும் வலித்தது. அவர் என்னை ஒரு ஓரமாக உட்கார வைத்தார். பிறகு அவர் மேல் நோக்கி ஓடினார். சிறிது நேரத்தில் ஒரு பாட்டிலில் தண்ணீர் கொண்டு வந்து எனக்கு குடிக்க கொடுத்தார். தண்ணீர் குடித்த பிறகு எனக்கு கொஞ்சம் நிம்மதி கிடைத்தது. நான் அவரை பார்த்தேன். அப்போதுதான் அவர் எதிர் வீட்டில் வசிக்கும் அந்த இளைஞர் தான் என்று என் கவனத்திற்கு வந்தது. என் கால் மிகவும் வலித்தது. என்னால் தனியாக மருத்துவமனைக்கு செல்ல முடியாது என்றேன். அவர் இரண்டு நிமிடம் நில்லுங்கள், நான் இப்போதே வருகிறேன் என்றார். அவர் உடனடியாக வாகன நிறுத்துமிடத்திற்கு சென்று தனது இரு சக்கர வாகனத்தை என் முன் கொண்டு வந்து நிறுத்தினார். வண்டியை ஸ்டாண்டில் நிறுத்தினார். கை கொடுத்து என்னை வண்டியில் அமரச் சொன்னார். அவர் முன் அமர்ந்தார். பின்னர் நாங்கள் வண்டியை ஓட்டி நேரடியாக மருத்துவமனைக்கு சென்றோம். மருத்துவமனைக்கு எதிரே வண்டியை நிறுத்தினார். வண்டியை ஸ்டாண்டில் வைத்துவிட்டு எனக்கு ஆதரவு கொடுத்து ஒற்றை காலில் நில்லுங்கள், நான் இருக்கிறேன் என்றார். அவரும் வண்டியில் இருந்து இறங்கினார். என் ஒரு கையை தன் தோளில் வைத்து கொள்ள சொன்னார். அவர் தோள் துணையுடன் நான் ஒரு காலில் நொண்டியபடி நடக்க ஆரம்பித்தேன். அவர் என்னை நேரடியாக மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார். நான் வலியால் துடித்து கொண்டிருந்தேன். நான் அவரை பார்த்து கொண்டிருந்தேன். மருத்துவர்கள் வந்தனர். அவர்கள் என் காலில் எக்ஸ்ரே எடுத்தனர். நன்றாக பரிசோதித்தனர். பெரிய அளவில் எதுவும் தீவிரமாக இல்லை. ஆனால் கால் சுருண்டிருந்தது. அதாவது படிகளில் இறங்கும் போது என் கால் திரும்பிவிட்டது. அதன் மீது அதிக அழுத்தம் ஏற்பட்டதால் நரம்புகளில் இழுவை ஏற்பட்டது. மருத்துவர் எனக்கு ஐந்து ஆறு நாட்கள் முழு ஓய்வு எடுக்க அறிவுறுத்தினார். என் காலுக்கு ஆதரவு கிடைக்க அவர்கள் என் காலில் துணி பேண்டேஜ் கட்டினார்கள். அந்த இளைஞர் எனக்காக நிறைய ஓடினார். மருத்துவர்கள் எனக்கு ஊசி போட்டனர். சில மருந்துகளை எழுதி கொடுத்தனர். அதை அவர் மருந்து கடையில் வாங்க சென்றார். மருத்துவரின் கட்டணத்தையும் அவரே செலுத்தினார். என்னிடம் அப்போது பணம் இல்லை. அவர் என்னுடன் மருத்துவமனையில் தங்கிவிட்டார். அவர் பிறகு என்னை ஒரு காரில் ஏற்றி கொண்டு வீட்டிற்கு அழைத்து வந்தார். நான் இரண்டாவது மாடியில் வசித்து வந்தேன். அதனால் அவர் எனக்கு தன் தோளின் ஆதரவை கொடுத்து மேலே ஏற உதவினார். அவர் என்னை என் அறைக்குள் கொண்டு வந்து ஒரு சோஃபா செட்டில் உட்கார வைத்தார்.
நான் நில்லுங்கள், டீ தண்ணீர் போட்டு தருகிறேன் என்றேன். ஆனால் அவர், டீ எதுவும் வேண்டாம், நீங்கள் உடல்நிலை சரியில்லாதவர், உங்களுக்கு இப்போது ஓய்வு மட்டுமே தேவை, பிறகு ஒரு நாள் வந்து டீ குடிப்பேன் என்றார். நான் அவருக்கு நன்றி தெரிவித்தேன். அப்போது அவர், எதற்கு நன்றி, நாம் ஒருவருக்கொருவர் உதவ வேண்டும் என்றார். அவர் மிக அழகாக பேசினார். அவர் பேசிக்கொண்டே இருப்பதை கேட்க நன்றாக இருந்தது. அவர் சென்றுவிட்ட பிறகு நான் ஒரு காலில் நொண்டியபடியே பால்கனிக்கு வந்தேன். அவர் படிக்கட்டுகளில் ஏறி மேலே சென்று கொண்டிருந்தார். நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து லேசாக புன்னகைத்தோம். பிறகு நான் என் அறைக்கு வந்து ஓய்வெடுத்தேன். டாக்டர் ஐந்து ஆறு நாட்கள் முழு ஓய்வு எடுக்க சொல்லியிருந்தார். அதனால் நான் கம்பெனிக்கு செல்ல முடியவில்லை. நான் கம்பெனிக்கு போன் செய்து நான் உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதாகவும் சில நாட்கள் விடுமுறை இருப்பதாகவும் தெரிவித்தேன். இப்போது நான் வீட்டிலேயே இருந்தேன். தனிமை உணர்வு ஏற்பட்டது. எனக்கு எதுவும் நன்றாக இல்லை. அதனால் நான் பால்கனியில் ஒரு நாற்காலியை போட்டு உட்கார்ந்தேன். அங்கிருந்தபடியே நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகைத்தோம். பார்வைகளாலும் சில சில வார்த்தை பரிமாற்றங்களாலும் எங்கள் அன்பு எங்களுக்குள்ளேயே வளர்ந்து வந்தது. மூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை என் வீட்டின் கதவு தட்டப்பட்டது. அப்போது நான் கொஞ்சம் கொஞ்சமாக அடி எடுத்து வைக்க ஆரம்பித்திருந்தேன். நான் கதவை திறந்தபோது அதே இளைஞன் எதிரே நின்று கொண்டிருந்தான். அவன் என்னை பார்த்து புன்னகைத்தான். நான் அவனை உள்ளே வந்து அமர சொன்னேன். அவன் சோஃபா செட்டில் அமர்ந்தான். நான் உள்ளே தேநீர் வைக்க சென்றேன். அவன் ஒரு பூங்கொத்து கொண்டு வந்திருந்தான். அதோடு சில பழங்கள், ஆப்பிள், சப்போட்டா, வாழைப்பழம் ஆகியவற்றையும் கொண்டு வந்திருந்தான். அவன் சொன்னான், கடந்த இரண்டு மூன்று நாட்களாக நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். உங்களை பார்க்க யாரும் வரவில்லை. நீங்கள் தனியாக தான் இருப்பீர்கள் என்று தோன்றியது. ஆகையால் கொஞ்சம் பழங்கள் வாங்கி கொண்டு செல்லலாம் என்று நினைத்து வாங்கி வந்தேன் என்றான். என் கண்கள் கலங்கின. எனக்கும் அவனுக்கும் அதிக அறிமுகம் இல்லை. இருந்தும் அவன் வந்து என் நிலையை விசாரித்தான். என்னை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றான். அவனது இந்த பாசமான நடத்தையில் நான் உணர்ச்சி வசப்பட்டேன். தேநீர் எப்போதோ பொங்கி வழிந்து விட்டது. எனக்கு அதன் மீது கவனம் இல்லை. அவன் உடனடியாக எழுந்து சமையலறைக்கு சென்று அடுப்பை அணைத்தான். பிறகு எங்கள் இருவருக்கும் இரண்டு கோப்பை தேநீர் ஊற்றினான். நானும் அவன் பின்னே சென்று மன்னிக்கவும் கவனிக்கவில்லை என்றேன். அவன் பரவாயில்லை, எல்லாம் சரிதான் என்றான். அவன் மிகவும் எளிமையான இயல்புடையவன். அவன் ஒரு கோப்பை தேநீரை எனக்கு கொடுத்தான். மற்றொன்றை அவன் எடுத்துக்கொண்டான். நாங்கள் இருவரும் சோபா செட்டில் நேருக்கு நேர் அமர்ந்திருந்தோம். டீ குடித்து கொண்டே ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தோம். அவர் கேட்டார், இப்போது உடல்நிலை எப்படி இருக்கிறது? நான் சொன்னேன், இப்போது நன்றாக இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பித்து விட்டேன். காலில் எடை விழுகிறது என்றேன். பிறகு நாங்கள் ஒருவரை ஒருவர் பற்றி பேச ஆரம்பித்தோம். நான் அவரிடம், நான் உங்களை பல நாட்களாக பார்க்கிறேன். நீங்கள் தனியாக தானே இருக்கிறீர்கள். பல முறை நீங்கள் சமையல் செய்வதையும் துணிகளை காய வைப்பதையும் பார்த்திருக்கிறேன். உங்களுக்கு திருமணமாகவில்லையா என்று கேட்டேன். அவர் சொன்னார், எனக்கு திருமணம் ஆகிவிட்டது. ஆனால் என் மனைவிக்கு திருமணத்திற்கு முன்பே வேறு ஒருவருடன் காதல் இருந்தது.
பிறகு ஒரு நாள் நான் அவளை விவாகரத்து செய்துவிட்டு, நீ எங்கு சந்தோஷமாக இருக்க முடியுமோ அங்கேயே இரு, எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று கூறினேன். இப்பொழுது அவள் அவளுடைய காதலனுடன் சுதந்திரமாக இருக்கிறாள். நான் அவளுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கவில்லை. எனக்கு தனியாக இருப்பதே பிடிக்கும். நாம் மனம் சுத்தமாக இருந்தால், நாம் யாருக்கும் தீங்கு செய்யவில்லை என்றால் நமக்கும் அமைதி கிடைக்கும். அவருடைய வார்த்தைகள் எனக்கு மிகவும் பிடித்திருந்தன. நான் சொன்னேன், அது உண்மைதான். ஆனால் நீங்கள் இதுவரை உங்கள் பெயரை சொல்லவில்லை. அவர் புன்னகைத்து, என் பெயர் சரவணன். நான் ஒரு கிராமத்தைச் சேர்ந்தவன். இங்கு ஒரு கம்பெனியில் மேலாளராக பணிபுரிகிறேன் என்றார். பிறகு அவர் உங்கள் பெயர் என்ன என்று கேட்டார். நான் சொன்னேன், என் பெயர் சுதா. எனக்கு திருமணமாகி ஐந்தாறு வருடங்கள் ஆகின்றன. ஆனால் சில வருடங்களிலேயே என் கணவர் இறந்துவிட்டார். நான் அவரை மிகவும் நேசித்தேன். மறுமணம் செய்து கொள்ளும் எண்ணம் ஒருபோதும் எனக்கு வரவில்லை. நான் தனியாக வாழ்கிறேன். சில சமயங்களில் இந்த வாழ்க்கை மிகவும் வலியை தருகிறது. மக்கள் அருவருப்பான கண்களால் பார்க்கிறார்கள். அது மேலும் வேதனையை தருகிறது. இதை கேட்டு அவர் கண்களிலும் கண்ணீர் வந்தது. பின்னர் நாங்கள் நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தோம். சிறிது நேரம் கழித்து அவன், சரி, நான் கிளம்புகிறேன் என்றான். நான், என் கால் சரியானதும் உங்களை உணவருந்த அழைப்பேன், கண்டிப்பாக வாருங்கள் என்றேன். அவன் சிரித்து கொண்டே ஆம் என்றான். அவன் சென்று விட்டான். அவன் செல்லும் நிழலை நான் பார்த்து கொண்டே இருந்தேன். அவன் மிகவும் தூய்மையான மனம் கொண்டவன். அவனுடைய நடத்தையில் சுயநலம் இல்லை. அவனுடைய அழகு முகத்தில் மட்டுமில்லை, மனதிலும் இருந்தது. என் மனம் அவனை நோக்கி ஈர்க்கப்பட்டது. இப்போது என் கால் சரியாகிவிட்டது. நான் மீண்டும் அலுவலகம் செல்ல ஆரம்பித்தேன். நாங்கள் இருவரும் மீண்டும் பால்கனியிலிருந்து ஒருவரை ஒருவர் பார்க்க ஆரம்பித்தோம். மெதுவாக ஞாயிற்றுக்கிழமை வந்தது. எனக்கு விடுமுறை. நான் இன்று சரவணனை உணவருந்த அழைக்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். நான் பால்கனிக்கு சென்றேன். அவன் உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்தான். அவனுடைய உடல் வலிமையாக தோன்றியது. அவன் மிகவும் அழகாக இருந்தான். நான் அவனை சைகை செய்து அழைத்தேன். அவன் சிரித்தான். நான் இன்று எனக்கு விடுமுறை, பத்து மணிக்கு சாப்பிட வாருங்கள் என்றேன். அவன் சிரித்து கொண்டே சம்மதித்தான். நான் அவனுக்காக சிறந்த உணவை சமைத்தேன். அவனுக்கு பிடித்தமான எல்லா உணவுகளையும் செய்தேன். சரியாக பத்து மணிக்கு கதவு தட்டும் சத்தம் கேட்டது. நான் கதவை நோக்கி சென்றேன். சரவணன் வெளியே நின்று கொண்டிருந்தான். அவன் அழகான உடைகளை அணிந்திருந்தான். நறுமணம் வீசும் வாசனை திரவியம் பூசி வந்திருந்தான். நான் கதவை திறந்தேன். அவனை உள்ளே உட்கார சொன்னேன். அவனுக்கு தண்ணீர் கொடுத்தேன். நான் ஒரு பாயை விரித்து உணவை பரிமாறினேன். அவன், நான் தனியாக சாப்பிட மாட்டேன், நீங்களும் சாப்பிடுங்கள் என்றான். எனக்கு சிறிது தயக்கம் ஏற்பட்டது. ஆனால் எனக்காகவும் ஒரு தட்டை போட்டுக்கொண்டு அவன் அருகில் உட்கார்ந்தேன். நாங்கள் இருவரும் பேசிக்கொண்டே சாப்பிட்டு கொண்டிருந்தோம். சாப்பிட்ட பிறகு நாங்கள் மீண்டும் ஒருவருக்கொருவர் பேச ஆரம்பித்தோம். இப்போது நாங்கள் ஒருவருக்கொருவர் மிகவும் நெருக்கமாக இருந்தோம். நாங்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தோம். அவன் இப்போது உடல்நிலை எப்படி இருக்கிறது என்று கேட்டான். நான் இப்போது நன்றாக இருக்கிறது என்றேன். இப்போது மெதுவாக காலில் எடையை வைக்க முடிகிறது என்றேன். பிறகு நாங்கள் ஒருவரை ஒருவர் விசாரிக்க ஆரம்பித்தோம். அவன் நீங்கள் ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்று கேட்டான்.
ஆண்கள் எப்படியோ தனியாக வாழ்ந்து விடுகிறார்கள். அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை. ஆனால் ஒரு பெண் தனியாக வாழ்வது கடினம். இன்றைய உலகில் விசித்திரமான விஷயங்கள் நடக்கின்றன என்றார். என்னை யார் திருமணம் செய்து கொள்வார்கள்? எனக்கு முப்பத்தோரு வயது ஆகிவிட்டது என்று நான் சோகமாக சொன்னேன். அவன், உங்களுக்கு முப்பத்தி ஓரு வயதாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக முப்பத்தி ஓரு வயதை போல் இல்லை என்றான். நீங்கள் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள். உங்களுக்கு இருபத்தைந்து அல்லது இருபத்தி ஆறு வயது தான் இருக்கும். உங்களிடம் இன்னும் நிறைய இளமை இருக்கிறது. நீங்கள் நிச்சயமாக திருமணம் செய்து கொள்ள வேண்டும். நான் அவனை பார்த்து மெதுவாக புன்னகைத்தபடி, நீங்களும் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள், என்னை திருமணம் செய்து கொள்வீர்களா என்று கேட்டேன். அதற்கு அவன் அதிர்ச்சியடைந்து அமைதியாகிவிட்டான். எதுவும் பேசவில்லை. நான் சிரித்தபடி, பார், நான் தான் உன்னை கேட்டேன், என்னை திருமணம் செய்து கொள்வாயா என்று. நீயும் அமைதியாகிவிட்டாய். இதன் பொருள் நான் சொல்வது சரிதானா இல்லையா என்று கேட்டேன். அதே நேரத்தில் அவன் என் கையை தன் கைகளில் எடுத்துக்கொண்டு, என் மனதில் உங்கள் மேல் எந்த தவறான எண்ணமும் இருந்ததில்லை. உங்களிடம் எனக்கு எப்போதும் மரியாதையும் அன்பு மட்டுமே இருந்தது. என் மனதிலும் உங்களுக்கு நிறைய பாசம் இருக்கிறது. எனக்கும் உங்களை மிகவும் பிடிக்கும். என் மென்மையான கை அவன் வலிமையான கைகளில் இருந்தது. மெதுவாக நாங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் நெருங்கி வந்தோம். நாங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் லேசான அன்பை பரிமாறிக்கொண்டோம். அந்த தருணத்தில் எங்கள் காதல் ஒரு புதிய உயரத்தை அடைந்தது. ஒருவரில் ஒருவர் தொலைந்து போனோம். அவனுடைய அந்த அன்பான வார்த்தையில் என் வாழ்க்கையில் ஒரு புதிய திருமணத்திற்கான சம்மதத்தை நான் கண்டேன். அன்று நாங்கள் இருவரும் உண்மையாக காதலித்தோம். சிறிது நேரம் கழித்து அவன், வா, நாளையே கோவிலுக்கு சென்று திருமணம் செய்து கொள்வோம் என்றான். நான் ஆனந்தத்தால் துள்ளி குதித்தேன். என் முகத்தில் மகிழ்ச்சி நிறைந்த புன்னகை மலர்ந்தது. அடுத்த நாள் நாங்கள் இருவரும் அலுவலகத்தில் விடுப்பு எடுத்து கோவிலுக்கு சென்று திருமணம் செய்து கொண்டோம். அந்த தருணம் என் வாழ்க்கையின் மறக்க முடியாத தருணம். இப்போது நாங்கள் இருவரும் ஒன்றாக வாழத் தொடங்கிவிட்டோம். நான் அவனுக்காக தினமும் உணவுகளை சமைக்க ஆரம்பித்தேன். அவன் மீது உயிரையே வைத்திருந்தேன். அவனும் எனக்கு நிறைய அன்பை கொடுத்தான். எங்கள் வீடு அன்பும் நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக மாறியுள்ளது. சில மாதங்களில் நான் கர்ப்பமானேன். இந்த செய்தியை நான் என் கணவரிடம் சொன்னேன். அவனும் மகிழ்ச்சியில் இருந்தான். சில மாதங்களிலேயே நான் ஒரு அழகான மகனை பெற்றெடுத்தேன். என் மகன் மிகவும் அழகாகவும் அருமையாகவும் இருந்தான். அச்சு அசலாக என் கணவனைப் போலவே இருந்தான். நாங்கள் இருவரும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தோம். இப்போது எங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சி, காதல் மற்றும் அன்புடன் சென்று கொண்டிருக்கிறது. சில சமயங்களில் வாழ்க்கை நம்மை தனியாக விட்டுவிடுகிறது. நம்முடைய எல்லா கனவுகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து விடுகிறது. ஆனால் அந்த முற்றுப்புள்ளிக்கு பின்னரும் ஒரு புதிய ஆரம்பம் மறைந்திருக்கிறது. சுதா போன்ற பல பெண்கள் துயரங்களை அனுபவித்த பிறகும் உலகில் மீண்டும் அன்பை தேடுகிறார்கள். இது இரண்டாவது திருமணம் பற்றிய கதை மட்டுமல்ல, இது நம்பிக்கை மற்றும் சுயமரியாதை பற்றியது. மேலும் வாழ்க்கையை மீண்டும் வாழ்வது பற்றியது. யாராவது உங்களை புரிந்து கொண்டு உங்கள் துயரத்திற்கு ஆறுதல் அளித்தால் அந்த நபர் உங்கள் புதிய வாழ்க்கையாக மாறலாம். உங்களை தேடி அன்பு மீண்டும் வந்தால் அதற்கு நிச்சயம் ஒரு வாய்ப்பு கொடுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோவுக்கு ஒரு லைக் செய்யுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கதை.